முடியாது சார். இந்த கஷ்டத்துக்குள்ளெல்லாம் போய் எட்டு வயசுல காலாட்டக்கூடாது, எழுபது வயசுல உட்கார்ந்து ஈசல்ல காலாட்டமே ஒழிய கடைசியா காலாட்ட போறேன்னு இப்பவே காலாட்டிட்டு இருக்க முடியுமா? வாழ்க்கை என்பது நீங்கள் வகுத்துக் கொள்வது, வாழ்வது என்று தீர்மானித்து விட்டால் இந்த போராட்டத்துக்கு மனம் தயாராக இருக்க வேண்டும். எதுக்கு சம்பாதிக்கிறது, என்னத்துக்கு சம்பாதிக்கிறது யோசிச்சுக்கிட்டே இருந்தா முடிவு கிடையாது. சம்பாதிப்புன்னு தீர்மானம் பண்ணிட்டியா, சம்பாதிக்கிற வழிமுறையை பார். சம்பாத்தியம் வேண்டாம் தீர்மானம் பண்ணிட்டியா, மரியாதையா சன்னியாசம் போய் எங்க உட்காரணுமோ அங்க உட்காரு. இந்த வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சன்னியாசம் பேசுறான் பாருங்க, அவனை விட ஆபத்தான ஆள் உலகத்துல கிடையவே கிடையாது. முதல்ல அவன் எல்லாருக்கும் ஒரு முடிவு கட்டணும். என்ன வாழ்க்கை சார், ஒண்ணும் இல்லை. அப்புறம் என்ன வடை பஜ்ஜி போண்டா எதுக்கு திங்கிற? சும்மா புலம்பல். என்ன சார் லைஃப்ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கோடி கோடியா காலி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இந்த லைஃப்ல ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு எங்களுக்கு தெரியும், பட்டணத்தாருக்கு தெரியும், தாயுமானவருக்கு தெரியும், அருணகிரிநாதருக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். ஆனா தெரிஞ்சு போச்சுன்னா வெளியில போ, வீட்டுக்குள்ள உட்காந்து பிலாசபி பேசிட்டு கழுத்தா இருக்காது. I am very practical. வாழ்க்கையில ரெண்டு கூறு இருக்குதுங்க. நீங்கள் வாழ்வின் உள்ளே ஜெயிக்க விரும்புகிறீர்களா, வாழ்வின் உள்ளே ஜெயிக்க விரும்புகிறீர்களா, இல்லை வாழ்க்கையை ஜெயிக்க விரும்புகிறீர்களா? வேற வாழ்க்கை.